Anandhi talks 100% non stop entertainment. என்னடா இது விஜய்க்கு வந்த சோதனை? லியோவை விட கோட் பிஸ்னஸ் டல்லாம். அந்தணன் பகீர் பேச்சு. தளபதி விஜய் சரியான நேரத்தில் தான் சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போகிறாருன்னும், இல்லைன்னா அவரோட மார்க்கெட் சரிஞ்சிட்டு வர்றது வெளிப்படையாக தெரிஞ்சிடும்னு வலைபேச்சு அந்தணன் பேசியிருக்கிறது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. விஜய் நடித்த படங்கள்லேயே பிகில் படம் தான் 300 கோடி வசூல் செஞ்சுது. அதுக்கப்புறம் வாரிசு படமும் நெகட்டிவ் டாக்கோட 300 கோடி வசூல் செஞ்சிருக்கு. ஆனால் லியோ படத்தை லோகேஷ் இயக்கிய நிலையில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு லியோ படத்து மேலே இருந்தது. அதனால தான் 600 கோடி வசூலை அந்த படம் ஈட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் the greatest of all time படத்தோட பிஸ்னஸ் லியோ படத்தை விட கம்மி தான்னு பத்திரிகையாளர் அந்தணர் சொல்லியிருக்காரு. லியோ படம் 600 கோடி வசூலிட்ட விஜய் காரணமே இல்லைன்னும், விக்ரம் படத்தின் மூலமாக 500 கோடி வசூலை கொடுத்த லோகேஷ் கனகராஜ் தான் காரணம்னு அந்தணன் சொல்லியிருக்காரு. பீஸ்ட், வாரிசுன்னு வரிசையா மொக்க படங்களை கொடுத்துட்டு வந்த விஜய்க்கு லோகேஷ் கனகராஜ் கூட சேர்ந்து நடித்த நிலையில ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் கிடைச்சிருக்கு. அந்த படமும் இரண்டாம் பாதி சொதப்பிய நிலையில கோட் படத்துக்கான வியாபாரம் சரிவுதான்னு சொல்லியிருக்காரு. மங்காத்தா, மாநாடு படங்களை வெங்கட் பிரபு இயக்கி இருந்தாலும் லாஸ்டா அவர் இயக்கிய மன்மத நிலை, கஸ்டடி படங்கள்லாம் படு தோல்வியை தான் சந்திச்சுது. கோட் படத்தின் மீது எந்த ஒரு ஹைப்பும் சினிமா மார்க்கெட்ல இல்லைன்னும் இதை புரிஞ்சுக்கிட்டு தான் விஜய் அரசியல் பக்கம் ஒதுங்குறாருன்னு சொல்லியிருந்தாரு. சினிமாவில் இருக்க போகும் நடிகர்களுக்கும் மார்க்கெட் சரிவு பெரிய பாதிப்பை உண்டாக்கும்னு எச்சரிச்சிருக்காரு. லியோ வியாபாரத்தை விட கோட் படத்தோட பிஸ்னஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கிறதாக அந்தணன் சொல்லியிருக்காரு. கோட் படத்தோட பிஸ்னஸை விட தளபதி 69 படத்தோட பிஸ்னஸ் இன்னமும் குறையும்னு சொல்லியிருக்காரு. டிஜிட்டல் தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி காரணமாக ஓடிடிக்கள் அதிகம் படையெடுத்து விட்ட நிலையில் பழையபடி சினிமா எல்லாம் பெரிய வசூலை ஈட்டுறது கஷ்டம்தான்னு சொல்லியிருக்காரு. டிவிவி தயாரிப்பில் ஹெச் வினோத் இயக்கியிருக்க படத்தில் வந்த வரைக்கும் லாபம்னு 250 கோடி சம்பளத்தை நடிகர் விஜய் பேசி வாங்க உள்ளார்னு, படத்தோட பிஸ்னஸ் 500 கோடி வந்தாலே போதும்னு அவர் நினச்சிருக்கிறதா சினிமா வட்டாரத்தில் பேசிக்கிறதா அந்தணன் ரீசண்டாக வீடியோ பேட்டியில் சொல்லியிருக்காரு. புதிய தமிழ் படங்களை பார்க்க தேட்டருக்கு ஆளே வராத நிலையில் விஜய் படங்களுக்கே பிஸ்னஸ் குறைஞ்சு வர்றதா சொல்லி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த ஆண்டு ரிலீஸ் ஆக உள்ள பெரிய படங்களோட நிலைமை என்ன ஆகுமோ? இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.